இன்றைக்கி பூக்கள் அறுவடை தான் பார்க்க போகிறேங்க. மாடி தோட்டம் கொஞ்சம் பளிச்சுன்னு வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மழைக்காலம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் பூக்கள் எல்லாம் ரெடியாகி வந்துகிட்டு இருக்காங்க. சரி, சாமிக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பூக்கள் பறிச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஃபஸ்ட்டு செம்பருத்தி பறித்தேன். ஆரஞ்சு கலர் நல்லாயிருக்கும். அதுவும் நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் சின்னதாகவே வளர்த்திட்டு இருக்கேன். அதே மாதிரி இது மேரிகோல்டு எப்போ மாடி தோட்டத்தில் என் மாடி தோட்டத்தில் இருக்கும், இல்லாத நாட்களே இருக்காது. இது ஒரு செடியில் பூத்த பூக்கள் அவ்வளோக்கு நிறைய இருக்குது. சரி, கொஞ்சம் பறித்து சாமிக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் விட்டுருக்கேன். இதுலேருந்து விதை எடுத்துக்குவேங்க. நிறைய பேர் கேட்குறீங்க என்கிட்ட விதை, என்னால் டைம் ஒத்து வர மாட்டேங்குதுங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு தரேன். எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன். ஆனால் என்னால் அதை தனித்தனியாக செக்ஷனாக பிரிச்சுக்கிட்டு கொடுத்தா கரெக்டாக கண் நான் உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் நான் கரெக்டாக பேக் பண்ணி அனுப்பணும். அதை பாதியில் விடக்கூடாது. அதனால தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் தருவேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பால்சம் பூ பாருங்கள், இது நிறைய நாளாகவே ஆசை எனக்கு, ஒரு நாளைக்கு பறிக்கணும் கை நிறைய எனக்கு. பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு அழகாக பார்த்துட்டேன். அதெல்லாம் பறிக்கக்கூடிய டைம் அது பார்த்தா அது ஒரு சின்ன சின்ன ரோஸ் பாருங்களேன், அடுக்காக எவ்வளோ அழகாக இருக்குது. இது கத்திரிப்பூ கலரு பால்சம் பூ, ஒரு ரோஸ் இருந்த மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் திக்காக இருக்காது, கொஞ்சம் மெ மெலிசாக இருக்குது. நம்ம மெதுவாக பறித்து எடுக்கணும். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சின்ன சின்ன ரோஸ் பூக்களை பறிச்செடுத்த மாதிரி இருக்குது எனக்கு. அதை பார்க்கக்கூடிய டைம் அதோட கலர் தான் ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நிறைய நாளாகவே ஆசை இதை பறித்து எடுக்கணுன்ட்டு. அதனால் பறிச்சுட்டேங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் அறுவடை. மேரிகோல்டும் ரெண்டு கலரில் பால்ஸுன்னு ஒரு செம்பருத்தியும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கான பூக்கள் அறுவடை இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.